ஒரு ஊரில் விநாயகர், சிவபெருமான், அம்மன், மகாவிஷ்ணு போன்ற பல தெய்வங்களின் ஆலயங்கள் இருப்பது இயல்பு. ஆனால் ஒரே ஊரில் நான்கு எல்லைகளிலும் ஊரின் மத்தியிலும் என மொத்தம் ஐந்து அம்மன் ஆலயங்கள் அமைந்துள்ளது மிகவும் அரிது. அந்த சிறப்பை பெற்ற ஊர்தான் குழுமணி. இந்த ஊரை ஐம்பெரும் பெண் தெய்வங்கள் காவல் தெய்வங்களாக காத்து நிற்கின்றன. ஊரின் ஈசான மூலையில், அதாவது வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது வெள்ளந்தாங்கி அம்மன் ஆலயம். உய்யக்கொண்டான் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுக்கும் போது அந்த வெள்ள நீர் இந்த ஆலய வாசல் வரை வந்து திரும்பும். அதனால் ஊருக்குள் வெள்ளம் நுழையாமல் காப்பாற்றும் தெய்வமாக மக்கள் அவரை வெள்ளந்தாங்கி அம்மன் என அழைக்கிறார்கள். வடமேற்கு மூலையில் அருள் பாலிக்கும் ஊரடச்சி அம்மன் ஆதிபராசக்தியின் கொடூரமான போர்க்கோலத்தில் காணப்படுகிறான். ஆறு கரங்களிலும் ஆயுதங்களை தாங்கி மகிஷாசுரனை காலால் மிதித்து அவன் மார்பில் சூலம் பாய்ந்தவாறு காட்சி தருகிறான். இவரின் திருமேனி மிக அரியதொரு தெய்வ வடிவமாக கருதப்படுகிறது. தென்கிழக்கு பகுதியில் அமர்ந்திருக்கும் குளுந்தலாயி அம்மன் அக்னி மூலையின் தெய்வமாக கருதப்படுகிறார். சூடான அக்கினியின் வெப்பத்தை தணித்து ஊருக்குள் குளிர்ச்சி மற்றும் அமைதியை வழங்குவதால் மக்கள் இவரை குளுந்தலாயி அம்மன் என்று அழைக்கிறார்கள். தென்மேற்கு மூலையில் குடிகொண்டிருப்பது கொண்ணாச்சி அம்மன். கொன்றை மலர் சிவனுக்குரிய புனித பூ. வெற்றிக்கும் வளத்திற்கும் அடையாளமான இந்த மலரால் பெயர் பெற்ற இந்த அன்னை ஊரின் செல்வத்தை நிலைத்திருக்க அருள் புரிகிறார். சிவபெருமான் ஆலயத்திற்கும் திருமால் ஆலயத்திற்கும் மத்தியில் ஊரின் நடுப்பகுதியில் உள்ளது வீரத்தாய் அம்மன் ஆலயம். இங்கு ஆதி வீரத்தாய் சிலையும் உள்ளது. சுமார் ஒன்று புள்ளி ஐந்து டன் எடையுடைய மிகப்பெரிய சிலை இது. ஒரு காலத்தில் மண்ணில் புதைந்து கிடந்த இத்திருமேனியை மக்கள் கண்டுபிடித்து முறையான பிரதிஷ்டை செய்து வழிபாட்டில் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. இன்னும் ஆலய வளாகத்தின் அடியில் ஐந்து சிலைகள் புதைந்திருப்பதாக நம்பப்படுகிறது. நவராத்திரியில் ஒன்பது நாட்களும் தினமும் பலவித அலங்காரங்களால் அன்னை அலங்கரிக்கப்படுகிறாள். முக்கியமாக இந்த ஆலயத்தில் எல்லா மதத்தினரும் வந்து அன்னையை வழிபட்டு அபிஷேகம் செய்யும் காட்சிகள் நம்மை மெய் சிலிர்க்க வைக்கின்றன. இரவு ஒன்றரை மணி முதல் மூன்று மணிக்குள் ஆலயத்தைச் சுற்றிய வீடுகளில் வசிப்பவர்கள் பலமுறை ஒரு பெண் நடந்து செல்வது போல் கொலுசு சப்தம் கேட்டதாக கூறுகின்றனர். அந்த சப்தம் ஆலயத்தை நோக்கி வந்து பின்னர் நின்றுவிடும். இதனால் அன்னை வீரத்தாய் அம்மன் இரவில் காவல் தெய்வமாக சுற்றி வருவதாக மக்கள் நம்புகிறார்கள். இந்த ஆலயம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது.